ஜூலியின் கொலை, இது ஒரு திகில் கதை. ஜூலி இரத்த வெள்ளத்தில் கிடந்ததை முதலில் பார்த்தது பார்த்திபன் தான். அவள் முதுகில் குத்தப்பட்டு செங்குத்தாக நின்று கொண்டிருந்த கத்தியை பார்த்ததும் அவனது முதுகுத்தண்டு ஜில்லிட்டது. அலறி அடித்துக்கொண்டு அவளது அறையிலிருந்து வெளியே வந்தான். அவனால் எதையுமே சிந்திக்க முடியவில்லை. அந்த வீட்டில் அவர்களோடு தங்கியிருந்த மற்ற நண்பர்களும் கால் அடித்தான். வரன், கல்பனா, அகில் ஆகிய யாருமே காலை எடுக்கவில்லை. ஜூலியின் காதலன் ரோஷனின் நம்பர் கூட அவனிடம் இருந்தது. ஆனால் அவன் அந்த முயற்சியில் இறங்கவில்லை. அந்த வீட்டுக்குள்ளே இருக்கவே அவனுக்கு பயமாக இருந்தது. வீட்டை விட்டு வெளியே வந்தான். நேரம் மாலை ஆறு மணியை எட்டி இருக்க கண்டியின் அந்த பிரதேசத்தைச் சுற்றி குளிர் மெல்ல அதிகரித்து கொண்டிருந்தது. ஏன் என்று தெரியாமல் பார்த்தியின் கண்கள் கலங்கின. ஜூலியின் அந்த உடல் அவனது நினைவுகளில் வந்து கொண்டே இருந்தது. ஜூலி ஒரு யூடியூப் ப்ராப்ளம். அடிப்படையில் அவள் ஒரு மாடல். அவளது அழகிலும் கவர்ச்சியான உடையிலும் பார்க்கும் இளைஞர்களை கொள்ளையடித்திருக்கிறாள். இலங்கையின் பல்வேறு இடங்களுக்கு சென்று அந்த இடத்தின் உணவு வகைகளை உண்டு அதை தனது யூடியூப் சேனலில் பதிவிடுவதுதான் அவளது வேலை. அவள் சாப்பிடும் உணவை தாண்டி அவளை பார்க்க என ஒரு கூட்டம் அவளது சேனலில் அலைமோதியது. இந்த முறை கண்டியின் உணவு பழக்க வழக்கங்களை அங்கிருக்கும் சிறந்த உணவு விடுதிகளில் உண்டு அதை வீடியோவாக பதிவு செய்யவும் அவள் வந்திருந்தாள். கண்டியில் இந்த வீடு ஒரு ரம்மியமான இடத்தில் அமைந்திருந்தது. ஏற்கனவே அதில் மற்றவர்கள் ஒவ்வொரு அறையை வாடகைக்கு எடுத்திருக்க கடைசியாகத்தான் ஜூலி அங்கு குடிவந்தாள். அதுவும் ரெண்டு மாத ஒப்பந்தத்தில் வந்திருந்தாள். அவளைத் தவிர அங்கு மூன்று ஆண்களும் கல்பனா என்ற ஒரு பெண்ணும் மட்டும்தான் இருந்தார்கள். ஜூலியை தவிர மற்ற எல்லோரும் ஆறு மாதத்திற்கு அதிகமாகவே அங்கு வசித்து வருகின்றனர். ஜூலி அங்கு வருவதற்கு முன்னாலே அவளை மற்ற மூன்று ஆண்களுக்கும் தெரிந்திருந்தது. ஒரு யூடியூப் பிரபலத்துடன் தங்கப்போகும் மகிழ்ச்சியில்தான் எல்லோரும் இருந்தார்கள். ஆனால் அவள் வந்த இரண்டு வாரத்திலேயே ரோஷன் என்ற கேமராமேனுடன் சுத்த ஆரம்பித்தது மற்ற மூவருக்கும் அதிர்ச்சி அளித்தது. அவளிடம் இருக்கும் ஷூக்களின் எண்ணிக்கையை விட அவளது பாய் ஃப்ரெண்டுகளின் எண்ணிக்கை அதிகம் என்று அவளே விளையாட்டாக சொல்லுவாள். கண்டிப்பாக இது கொலைதான். நன்றாக நடுமுதுகில் கத்தி குத்தப்பட்டிருந்தது. ஆனால் பார்த்திபனின் குழப்பம் என்னவென்றால், ஜூலி அன்று காலையிலேயே வீட்டை காலி செய்துவிட்டு எல்லோரிடமும் விடைபெற்றுவிட்டு அவர்கள் கண்முன்னால் தான் கண்டி புகையிர நிலையத்திற்கு கிளம்பினாள். காலையில் அவர்கள் வேலைக்கு போகும் முன் கிளம்பிய ஜூலி எப்படி மாலையில் பிணமாக கிடக்கிறாள்? அங்கிருந்த சிசிடிவி அவனது நினைவுக்கு வந்தது. அதை எடுத்து பார்த்தால் எல்லாம் தெரிந்துவிடும். ஆனால் மறுபடி அந்த வீட்டிற்குள் நுழையும் அளவுக்கு அவனுக்கு சக்தி இருக்கவில்லை. சிந்தித்து கொண்டு இருக்கும்போதே கல்பனாவிடமிருந்து கால் வந்தது. அவளிடம் விஷயத்தை சொன்னான் பார்த்திபன். பார்த்திபன் ஏதோ விளையாடுவதாக நினைத்தாள் அவள்.
வீடு வரும் வரை அவள் நம்பவே இல்லை. பார்த்தி அவளை ஜூலியின் அறை வரை சென்று காட்டிய போதுதான் அவள் நம்பினாள். அங்குதான் பார்த்திக்கு ஒரு விஷயம் உறுத்தியது. இந்த இரண்டு மாதத்தில் ஜூலியோடு அதிகம் நெருங்கி பழகியது கல்பனாதான். இருவரும் ஒரு சில இரவுகள் கூட ஒன்றாக ஒரே அறையில் உறங்கியிருக்கின்றனர். ஆனால் தனது தோழி இப்படி குத்தப்பட்டு கிடப்பதை பார்த்ததும் அவளிடமிருந்து ஒரு துளி கண்ணீர் வராதது சந்தேகமாக இருந்தது அவனுக்கு. அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கும்போதே வீட்டுக்கதவை திறந்து ஆதில் உள்ளே வந்தான். அந்த வீட்டின் பிரதான சாவி ஒவ்வொருவரிடமும் இருந்தது. ஆதில் உள்ளே நுழைந்த உடனேயே அங்கு ஏதோ அசம்பாவிதம் நடந்திருப்பதை தெரிந்து கொண்டான். அவனுக்கும் ஜூலியின் நிலை காட்டப்பட்டது. கலங்கி போய் நின்றான் அவன். போலீசுக்கு சொல்லிடலாம் என்றாள் கல்பனா. ஆனால் ஆதில் சற்று தயங்கினான். இதனால் அவன் அடுத்த வாரம் செல்ல இருக்கும் அவனது வெளிநாட்டு பயணம் தடைபடும் என்று வருந்தினான். வருண் மட்டும்தான் பாக்கி. அவனும் வந்தவுடன் அவனிடமும் தெரிவித்துவிட்டு போலீஸ் போக தீர்மானித்தார்கள். ஆனால் மூவருக்கும் ஒரு விஷயம் சந்தேகிக்கும்படியாக இருந்தது. அந்த வீட்டில் எப்போதும் நேரத்துக்கு வருபவன் வரன்தான். எப்போதும் ஐந்து மணிக்கெல்லாம் வந்து விடுவான். ஆனால் இன்று அவனை காணவில்லை. மொபைலும் சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. திடீரென்று கல்பனா வீட்டுக்கு ஒரு யோசனை வந்தது. ஜூலி தான் என்ன செஞ்சாலும் எங்கே போனாலும் அதை சமூக வலைத்தளங்களில் பதிவிடுறது வழக்கம் இல்லை. அப்படி இன்னைக்கு காலையில் அவள் புறப்பட்டு சென்றதையும் அவள் பதிவிட்டிருக்கலாம் என்று தோன்றியது. ஜூலியின் யூடியூப், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் என எல்லாம் அலசப்பட்டதில் மேலும் குழப்பம்தான் அவர்களுக்கு மிஞ்சியது. இன்று காலையில் அவள் கொழும்புவுக்கு திரும்புவதாக இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருக்கிறாள். அதுவும் கண்டி புகையிர நிலையத்தில் வைத்து பதிவிட்டிருக்கிறாள். காலை பத்து மணிக்கு புகையிரை நிலையத்தில் இருந்த ஜூலிக்கு பிறகு எப்படி இங்கே செத்து கிடக்க முடியும்? மூவருமாக அவளது அறைக்குள் சென்றார்கள். எதிலும் கை வைக்காதபடி அறையை ஆராய்ந்தனர். ஜூலி அறையை காலி செய்துவிட்டு எப்படி கிளம்பினாலோ அப்படியேதான் அறை இருந்தது. ஆதில் நொந்து கொண்டான். வீட்டு உரிமையாளர் இப்படி ஒரு பெண்ணை அழைத்து வரப்போவதாக சொன்னபோதே நான் சொன்னேன், இது போன்ற பெண்களால் பிரச்சனைகள் வரலாம்னு. என் பேச்ச அவர் கேட்கவே இல்லை. அதிக பணம் கிடைக்குன்ற காரணத்துக்காக இவளை உள்ளே விட்டுட்டாரு. எனக்கு என்னமோ இவளது காதலன் ரோஷன் மீது தான் சந்தேகமாக இருக்குது. இவ இடத்துக்கு இடம் ஒரு காதலனை மாற்றுறதுனால அவன் கோபம் அடைஞ்சு இவளை போட்டு தள்ளியிருப்பான்னு நினைக்கிறேன் என்றான். கல்பனாவும் அவன் சொல்வதுதான் சரியாக இருக்கும் என்று கூறினாள். காலிங் பெல் சத்தம் கேட்டது. வருண் வீட்டின் முன்னே நின்று கொண்டிருந்தான். அவன் பார்க்க களைப்பாகவும் கையில் சிராய்ப்புடனும் இருந்தான். எல்லோரும் அவனை ஒரு மாதிரியாக பார்த்தனர். சின்ன ஆக்சிடென்ட் ஃப்ரெண்ட்ஸ், வர்ற வழியில் ஒரு ஆட்டோக்காரன் மோதிட்டான். பேக்கெட்டில் இருந்த கீயும் எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு என்று சொல்லி முடிய பார்த்திபன் பாய்ந்தான். ஏன் இப்படி பண்ணின ஜூலிய, உனக்கு அவ என்ன செஞ்சா என்று கத்தினான். வருண் முழித்தான். அவனாகத்தான் இருக்கும் என்று முடிவுடனேயே எல்லோரும் பேசினார்கள். நடந்ததை சொன்னார்கள். வருண் பேச்சற்று கிடந்தான். பார்த்திபன் மேலும் பாய்ந்தான். ஜூலி அங்கு வந்து சேர்ந்த ஒரு மாதத்துல வருண் ஜூலியிடம் கொஞ்சம் சில்மிஷனாக நடந்து கொள்ள முயற்சி செய்தான். அவள் ஆரம்பத்தில் இருந்தே வருணிடம் தள்ளியே பழகினாள். அந்த ஆத்திரத்தில் அவளை கொலை செய்துவிட்டு இப்போது எல்லோரும் வந்த பிறகு வீட்டிற்குள் நுழைகிறான் என்றான் அவன்.
வருணுக்கு கோபம் தலைக்கேறியது. உண்மையில் நான் ஒரு விபத்தை சந்தித்து விட்டு தான் வந்திருக்கிறேன். அவ்வளவு சந்தேகம் என்றால் போலீஸை கூப்பிடுங்கள், சிசிடிவி கேமராவை பார்க்கலாம் என்றான் அவன். உடனடியாக சிசிடிவியை ஆராய சென்ற அவர்களுக்கு மற்றொரு குழப்பமும் இருந்தது. சிசிடிவி ஒயர் துண்டிக்கப்பட்டிருந்தது. இத்தனை நாள் ஒழுங்காக ஓடிக்கொண்டிருந்த சிசிடிவி எப்படி இன்று கலட்டி விடப்பட்டிருக்க முடியும்? கண்டிப்பாக ஒரு திட்டமிட்ட கொலை என்று முடிவெடுத்தனர். தங்களுக்குள் ஒருவர் மீது ஒருவர் கொண்ட சந்தேகங்களை பேச ஆரம்பித்தனர். சண்டை வெடித்தது. எல்லோரும் மாறி மாறி ஒருவரை ஒருவர் சாடிக்கொண்டிருக்கும் போது அவர்கள் எதிர்பாராத ஒரு சம்பவம் அங்கு நடந்தேறியது. அவர்களின் முன்னால் ஜூலி ரத்தம் தோய்ந்த ஆடையோடு வந்து நின்றாள். எல்லோரும் பேச்சற்று பேயை பார்ப்பது போல பார்த்தார்கள். ஜூலி மிகவும் சோர்வாகவும் வருத்தத்துடனும் பேசினாள். என்னை யாருமே கொல்லலை ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா தான் இருக்கேன். It's just a break. போகும் முன்னால் உங்களோடு ஒரு விளையாட்டு விளையாட தீர்மானித்தேன். நான் சொல்ல இருப்பது இன்றைய இரவு ரயிலில் தான் என்றாள். எல்லோரும் பேச்சற்று அமைதியாக இருந்தனர். ஹாலில் அறையில் கேமராவை மறைத்து வச்சேன். நான் இப்படி கிடந்தா நீங்கள் என்ன என்ன செய்வீங்கன்னு பார்த்தேன். இந்த வீடியோவை நான் என் பக்கத்தில் பதிவிட்டா கண்டிப்பாக அது மிகப்பெரிய அளவில் பகிரப்படும். ஆனால் அத்தோடு சேர்ந்து எனக்கு இவ்வளவு போலியான ஃப்ரெண்ட்ஸுங்களா இருக்கிறதும் தெரிய வரும். அதனால் நான் இதை இங்கேயே, இங்கே மட்டும் இல்லை, எங்கேயுமே பதிவிடப் போவதில்லை. உண்மையில் நான் உங்களை நேசித்து தான் பழகினேன். இனி ஒருபோதும் மீண்டும் உங்களை நான் பார்க்க விரும்பலை என்று கூறிவிட்டு அவளது அறைக்கு சென்று உடையை மாற்றிக்கு விட்டு பெட்டிப்படுக்கையோடு குட்பாய் என்று சொல்லிவிட்டு திரும்பி பார்க்காமல் நடந்தாள்.